மெல்லவும் முடியுதில்ல, இன்னும்தான் விடியுதில்ல.
புதினம் தெரியுமோ?
கதையை கட்டி விட்டாங்க. ஐநா ஆணையாளர் செம்மணி அணையா விளக்கடிக்கு வர மாட்டார். ஒரு நல்லது நடக்க விட மாட்டினமே. அவ்வளோ நெஞ்சம் இருக்குது, ஏவர வரத்தான் சுகமா கிடக்குது.
புதினம் தெரியுமோ? புதினம் தெரியுமோ?
உண்ணவும் முடியுதில்ல, உறங்கவும் முடியுதில்ல, மெல்லவும் முடியுதில்ல, இன்னும்தான் விடியுதில்ல. உண்ணவும் முடியுதில்ல, உறங்கவும் முடியுதில்ல, மெல்லவும் முடியுதில்ல, இன்னும்தான் விடியுதில்ல. மாங்குயிலும் மரக்கொத்தியும் கூடு திரும்ப தடையில்ல, நாங்க மட்டும் உலகத்தில் நாடு திரும்ப முடியல, நாடு திரும்ப முடியல. என்னப்பா பாட்டோட தொடங்கி விட்டியல்? ஓமடி பவளம், அண்டைக்கு செம்மணியில கேட்ட பாட்டு இன்றைக்கும் மனசுல வந்து வந்து போகுது. அதுதான் பாடின பவளம். சொல்லுங்க. சாவகச்சேரி பிரச்சனையோட எழுப்பின டாக்டர் அர்ச்சனா மாதிரி இப்ப செம்மணி அணையா விளக்கோட முகம் தெரியாமல் இருந்த சட்டத்தரணி வைஷ்ணவி மேடமும் ஒளிர வெளிக்கிட்டா. மனுஷியும் நல்ல எடுப்பான வடிவான மனுஷி. அங்கேயும் இங்கேயும் ஓடி திரிஞ்சா. ஒரு கட்டத்தில் ஐநா ஆணையாளர் செம்மணி புதகுழிய பார்வையிடைக்க கதையை கட்டி விட்டாங்க. ஐநா ஆணையாளர் செம்மணி அணையா விளக்கடிக்கு வரமாட்டாரண்டு. அந்த நேரம் வைஷ்ணவி மேடம் செம்மணி புதைகுழி பக்கம் நடந்து நடந்து ஓடுறா. கொஞ்ச நேரத்தால் அணையா விளக்கு நோக்கி மனுஷி என்னையும் கடந்து ஓடுது. என்ன மிஸ் என்று கேட்டேன். ஐநா ஆணையாளர் இங்கேயும் வாராரா. அவாவை பார்க்க பாவமா இருந்துச்சு. களைச்சு போனா. மோட்டார் சைக்கிளில் அதால போன பொம்பளை ஒன்றை மறைச்சு ஏத்துவமண்டு பார்த்த அந்த பொம்பளையும் கூப்பிட கூப்பிட கேட்காத மாதிரி போகுது. என்ன பழக்கம், எனக்கும் ஒரு மாதிரியா போட்டுது. இப்படியும் மனுஷர் இருக்குதுகள். <laughs> கொஞ்ச நேரத்தால் ஆணையாளரும் வந்து விட்டார். பிறகு சொல்லவே வேணும், எங்கட டியூட்டி படிகள் எல்லாம் மொச்சு பிடிச்சிட்டாங்க. அதுக்குள்ள எங்கட குணசேகரத்தை டேய் எங்கடா பரரை மறைக்காதையும் கூட மறைக்காதையும் கூட என்று மனுஷன் பேச தொடங்கி விட்டார். <laughs> சரி சரி பவளம், நெஞ்சம் இருக்குது, ஏவர வரத்தான் சுகமா கிடக்குது. கொஞ்சம் சுடுதண்ணியை தாவன் குடிச்சு போட்டு புதினத்தை சொல்லுவோம். <laughs> ஒரு குட்டி கதை. ஒரு சிறைச்சாலையை சுற்றி பார்க்க மேலதிகாரி ஒருத்தர் வந்திருக்கிறார். அதில் மூன்று சிறை கூண்டின்ற கதவுகள் மட்டும் திறந்தபடி இருந்திருக்குது. ஏன் இப்படி திறந்து வச்சிருக்கிறீ? அதுக்கு இருக்கிறவங்கள் ஓடினால் யார் பதில் சொல்லுறது என்று மேலதிகாரி கத்தியிருக்கிறார். அதுக்கு அந்த சிறைக்கு பொறுப்பானவர் அந்த மூன்று கூண்டிலையும் இருக்கிறவையென்ற கதவை பூட்டினாலும் ஒன்றுதான், பூட்டாட்டியும் ஒன்றுதான் என்றிட்டு ஒவ்வொரு சிறை கூண்டிலையும் இருக்கிறவையை பற்றி விளங்கப்படுத்த தொடங்கிவிட்டார். முதலாவது கூண்டில் இருக்கிற கைதிகள் ஜப்பான்காரர். அவங்களை எங்கே அடைச்சாலும் ஏதோ ஒரு டெக்னிக்கலை பாவிச்சு வெளியால் வந்துடுவாங்க. அதால தான் அவங்கள கதவை பூட்டல. ரெண்டாவது கூண்டில் இருக்கிறவங்கள் பிரிட்டிஷ்காரங்கள். அவங்கள் வெளியில போகாத என்று ஓர்டர் போட்டுட்டு நாங்களே கழுத்தை பிடிச்சு தள்ளினாலும் போக மாட்டாங்க. அதால அவங்கள கதவையும் பூட்ட தேவையில்லை என்று சிறை அதிகாரி சொல்ல, அப்ப மூன்றாவதில் இருக்கிறவ என்று மேலதிகாரி கேட்டார். அதில் இருக்கிறது தமிழ் கைதிகள். அவங்களில யாரும் ஒருத்தன் தப்ப வெளிக்கிட்டாலும் மற்றவன் காலை பிடிச்சு இழுத்து விழித்திடுவான், இல்லாட்டி எங்களுக்கு காட்டி கொடுத்துடுவான். அதால அவங்களும் கதவை திறந்து விட்டாலும் தப்ப மாட்டாங்கள் என்று சிறை அதிகாரி சொன்னாராம். அப்படி குழி பறிக்கிறதுலேயே குலத்தொழிலாக வச்சிருக்கிற இனம் நாங்கள் மட்டும்தான். யார் நல்லது செய்தாலும் முன்னேற வெளிக்கிட்டாலும் அதை குழப்புறது தான் எங்கட முதல் வேலையா இருக்கும். <laughs> முந்தின காலத்தில் எங்கேயாவது ஒன்றிரண்டு பேருக்குத்தான் குழந்தை பேறு இல்லாமல் இருக்கும். ஆனால் இப்ப கன பேருக்கு குழந்தை இல்லாமல் ஐவிஎஃப் என்ற செயற்கை முறையில் கருத்தரிக்கிற சிகிச்சை செய்யினம். வடக்கில் நாலஞ்சு இடங்களில் தான் இப்படி ஐவிஎஃப் செய்யினம். பிரைவேட் ஆஸ்பத்திரிகளில் ஐவிஎஃப் செய்கிறதென்றால் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாவுக்கு மேலே தேவை. ஒரு பிள்ளைக்கு சீதனம் கொடுக்கிற தொகை. அதால் காசுள்ளவை தான் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகக்கூடிய இருக்குது. மிச்ச பேர் எங்களுக்கு குழந்தை கிடைக்காதோ, காசுதான் இல்லையென்றால் குழந்தையும் இல்லையே என்று தங்களுக்குள்ளேயே குமைஞ்சு கொண்டிருக்கணும். இப்படிப்பட்ட நிலையில தான் கிளிநொச்சி ஆஸ்பத்திரியில் கொஞ்ச நாளைக்கு முதல் ஐவிஎஃப் செய்கிற யூனிட் இயங்க தொடங்கி இருக்குது. நல்ல ஃபேமஸான டாக்டர்மார் தான் இஞ்சையும் ஐவிஎஃப் செய்யினம். ஆனால் வெறும் நாலரை லட்சத்தோட ஐவிஎஃப் செய்யலாமா? வெளியால் செய்கிறதை விட பத்து மடங்கு செலவு குறைவு. இது காசில்லாதவையின்ற வயிற்றுல பாலை வார்க்க வெளியால் ஐவிஎஃப் செய்து காசுழைச்ச ருசி கண்ட பிரைவேட் ஆஸ்பத்திரிக்காரன்ற வயிற்றுல நெருப்பை கொட்டி இருக்குது. அதால் அவையல் எப்படி கிளிநொச்சி ஆஸ்பத்திரியில் இயங்க தொடங்கியிருக்கிற ஐவிஎஃப் யூனிட்டை குழப்பி அடிக்கலாம் என்று மண்ணெண்ணெய் பட்ட சாரை பாம்பு போல ஓடி திரியினமாம். ஒரு நல்லது நடக்க விட மாட்டினமே. இவையிட்ட இருந்து ஐவிஎஃப் யூனிட்டை காப்பாத்துறது கம்சனிட்ட இருந்து கண்ணனை காப்பாத்தினதை விட கஷ்டமாகத்தான் இருக்க போகுது. கண்டியலோ?